ஓம் அகத்தீசாய நமக.
அருள் சிவமகா புத்திரனுடைய பேராற்றல் கொண்ட சஷ்டி பெருவிழா சம்ஹார நிகழ்விற்குரிய அற்புத நிகழ்வுதனை ஏற்படுத்திய திதி பெருவிழா இன்றிலிருந்து துவங்குகின்றது. வேல் பகிர்வு விழாவினுடைய சுவடு என்று அகத்தியன் யாம் அறிவிக்கின்றோம். திருச்சபைதனில் இருந்தென்று யாம் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இன்புற்று வாழ்க.
இன்புற்று வாழ்க.
அகத்தியமே ஜெயம்.
அகத்தியமே ஜெயம்.
ஆனந்தமே அகத்தியம்.
ஆனந்தமே.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
ஜெகதீசாய நமக.
ஜெகதீசாய.
ஜெகத்குருவே நமோ நமக. அகக்குருவே நமோ நமக. அகத்தீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இறைமங்கள நந்தி கூட்டங்கள் ஏற்றமிகு நிலையாய் முக்கொடி மரத்தையும் தாங்கி நின்று அற்புதமாக உள்வந்து வலம் வருகின்ற நற்திதி பெருவிழாவாய் இவ்விழா நடைபெறுகின்றது என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம் அருள் நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்ட இறை சபையின் நிலைக்கு ஆளும் நிலைக்கு ஆளும் நிலைக்கு அற்புதமாக முதலாசி தருகின்ற அவ்வை தாய் வந்து அமர்ந்து அற்புத அபிடேக நிகழ்வினை கண்டுகளித்து ஆசி வழங்கும் சூட்சம நிகழ்வு நிகழ்ந்தேறுகின்றதென்றும் உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் சபைதனிலே அகத்தியனை அமர வைத்து கட்டுண்டு அவனுக்குள் இருந்து கட்டுண்டு அகத்தியனை கட்டுண்டு அவனுக்குள் இருந்து கட்டுண்டு கட்டுப்பட வைக்கின்ற பிரபஞ்சத்தை கட்டுப்பட வைக்கின்ற பிரபஞ்சத்தை தன்னாசி மூலமாக சீடர்கள் யாவருக்கும் அவ்வாற்றல்களை பகிர்ந்தளிக்கும் ஆசான் சபைதனிலே ஆசானே சிவம், ஆசானே திருமுருகன், ஆசானே பரந்தாமன், ஆசானே பஞ்சபூதம் என்று யாம் உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனை நிஜ நிலையில் நிதர்சன நிலையில் அவனை காண்கின்ற பொழுது பிரபஞ்சத்தை காண்கின்ற அருள் நிகழ்வு சூட்சமமாய் உள்ளிருந்து நிகழ்ந்தேறுகின்றது ஒவ்வொரு சீடர்களின் உள்ளுக்குள்ளும் இருந்தென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமிகு சச்சிநாயகனின் ஆசிதனை வழங்கி சித்தனுக்கும் சீடர்கள் யாவருக்கும் வழங்கி நின்று சித்தன் நிறைவேற்றும் அபிடேகத்தை காண்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக.